ஒரு காலத்துல ஒரு ஊர்ல அலி பாபாவும் அவனோட அண்ணன் காசிமும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அப்பா ஒரு வியாபாரி. அப்பா இறந்த பிறகு காசிம் ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா சோம்பேறியா வாழ்ந்தான். ஆனா அலி பாபா ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணி காட்டுல மரம் வெட்டி வாழ்க்கையை நடத்தினான். அதனால காசிமுக்கும் அவன் மனைவிக்கு அலிபாபாவை பிடிக்காது. அலிபாபாவுக்கு எந்த பணமும் அவங்க கொடுக்கல. ஒரு நாள் அலிபாபா காட்டுல மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது குதிரை ஓடுற சத்தம் கேட்டது. உடனே அவன் ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சு பார்த்தான். அங்க 40 திருடர்கள் இருந்தாங்க. அவங்க தலைவன் ஒரு பெரிய பாறை முன்னாடி நின்னு திறந்திடு சிசாம்னு சொன்னான். பாறை ஒரு கதவு மாதிரி திறந்து ஒரு குகையை காட்டுச்சு. திருடர்கள் அங்கிருந்து போன பிறகு அலிபாபாவும் திறந்திடு சீசம்னு சொல்லி குகைக்குள்ள போனான். அங்க நிறைய பொக்கிஷம் இருந்துச்சு. ஆனா அவன் ஒரு சின்ன பை தங்க காசு மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். அலிபாபாவும் அவன் மனைவியும் அந்த காசை எடை போடுறதுக்காக காசிமோட மனைவியிடமிருந்து ஒரு செம்பு பாத்திரத்தை கடன் வாங்கினாங்க. ஆனா காசிமோட மனைவி அவங்க எதை எடை போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்க பாத்திரத்துல மெழுகு ஒட்டி வச்சிருந்தா. அப்போ ஒரு தங்க காசு மெழுகுல ஒட்டிக்கிச்சு. அண்ணன் காசிமுக்கு இது தெரிஞ்சதும் அலி பாபாவை மிரட்டி குகையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டான். அடுத்த நாள் அவன் ஒரு கழுதையோட காட்டுக்கு போய் திறந்திடு சிசம்னு சொல்லி குகைக்குள்ளே போனான். ஆனா நிறைய பொக்கிஷத்தை பார்த்து மயங்கி போன காசிம் வெளியே வர திறந்திடு சீசம்னு சொல்ல மறந்துட்டான். திருடர்கள் வந்து காசிமை கண்டு அவனை கொன்னுட்டாங்க. அலிபாபா அண்ணன் வரலையேன்னு கவலைப்பட்டு குகைக்கு போய் பார்த்தான். அங்க காசிமோட உடலை பார்த்து பயந்துட்டான். அவன் உடலை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டில் இருந்த புத்திசாலி பணி பொண்ணு மோர்கியானாவிடம் நடந்த விஷயத்தை சொன்னான். உடனே மோர்கியான கடைவீதிக்கு போய் காசிமிக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி சில மருந்துகள் வாங்கினாள். பிறகு ஒரு முதிய தையற்காரரை கண்ணை கட்டி அழைத்து வந்து காசிமோட உடலை தைக்க வச்சா. இதனால எல்லாரும் காசிம் இயற்கையா செத்துட்டதா நினைச்சாங்க. அதே நேரத்தில் திருடர்கள் குகைக்குள்ளே காசிமின் உடலை தேடினார்கள். தங்களின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த மர்ம நபரை கண்டுபிடிக்க முடிவு பண்ணினாங்க. அதில் ஒரு திருடன் ஊருக்கு வந்து தையற்காரரை சந்தித்து அவர் தைச்ச வீட்டை காட்டச் சொன்னான். அந்த திருடன் அலி பாபாவோட வீட்டு கதவுல அடையாளத்துக்காக ஒரு குறி போட்டான். இத புரிஞ்சுகிட்ட மோர்கியானா பக்கத்து வீட்டு கதவுலையும் அதே குறியை போட்டு திருடர்களை ஏமாற்றினாள். திருடர்கள் சரியான வீட்டை கண்டுபிடிக்க முடியாம தோல்வியடைஞ்சாங்க. அந்த திருடர்களின் தலைவன் ஒரு திருடனை கோபத்துல கொன்னுட்டான். இன்னொரு திருடன் முயற்சி பண்ணி வீட்டு படியில ஒரு கல் உடைச்சான். ஆனா மோர்கியானா எல்லா படிகளையும் உடைச்சு அவனையும் ஏமாற்றினாள். கடைசியா திருடர்களோட தலைவன் தானே வந்து அலி பாபாவோட வீட்டை நல்லா பார்த்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டான். பின்னர் எண்ணெய் வியாபாரியா வேடம் போட்டு 38 குடங்களோட அலி பாபா வீட்டுக்கு வந்தான்.
அதில் ஒரு குடத்தில் மட்டும் எண்ணெயும் மீதி 37 குடங்களில் திருடர்கள் மறைந்திருந்தாங்க. அலிபாபா தூங்கின பிறகு அவனை கொல்ல திட்டமிட்டாங்க. ஆனா மோர்கியானாவோட விளக்குல எண்ணெய் தீர்ந்த போது அவள் குடங்களிலிருந்து எண்ணெய் எடுக்கப் போனா. அப்போது குடங்களுக்குள் இருந்த திருடர்கள் தங்களுக்குள்ளே மெதுவாக பேசிக் கொண்டிருந்ததை அவள் கேட்டாள். மோர்கியானா ஒவ்வொரு குடத்திலையும் கொதிக்கிற எண்ணெய ஊத்தி 37 திருடர்களையும் கொன்னுட்டா. தலைவன் தன் ஆளுங்க எல்லாம் செத்ததை பார்த்து பயந்து வீட்டை விட்டு ஓடிட்டான். மறுநாள் மோர்கியானா எல்லாத்தையும் அலி பாபாக்கு சொன்னான். அவன் நன்றியோட அவளுக்கு சுதந்திரம் கொடுத்தான். ஆனாலும் மோர்கியானா அவங்க குடும்பத்தோடவே இருந்தாள். கடைசியா குகையோட ரகசியமும் திறந்திடு சீசேம் சொல்லி திறக்கிற வித்தையும் அலி பாபாவுக்கு மட்டும் தெரிஞ்சது. அவன் சந்தோஷமா பாதுகாப்பா வாழ்ந்தான். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அழகான கதையுடன் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.